டே ஸ்டூடெண்ட்ஸ், இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் போலீஸ் எக்ஸாமினேஷனில் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய நூறு மாதிரி தேர்வு பயிற்சி புத்தகம் பயிற்சி செய்தாலே போதும், கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். புக் தேவைப்படும் மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலம் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான யூனிட் டெஸ்ட்டுக்கான வினாக்களை பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் கொஷின், ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு காலகட்டத்தில் கண்டறியப்பட்ட தனிமங்களின் எண்ணிக்கை. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு காலகட்டத்தில் கண்டறியப்பட்ட தனிமங்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் பி அறுபத்தி மூன்று. செகண்ட் கொஷின், தனிமங்களை ஒவ்வொரு தொகுதிக்கும் மூன்று தனிமங்கள் கொண்ட குழுக்களாக அல்லது தொகுதிகளாக பிரிந்து மும்மை என்று குறிப்பிட்டவர். தனிமங்களை ஒவ்வொரு தொகுதிக்கும் மூன்று தனிமங்கள் கொண்ட குழுக்களாக அல்லது தொகுதிகளாக பிரித்து மும்மை என்று குறிப்பிட்டவர் option B Johann Wolfgang Dobereiner. Third question, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் ஐம்பத்தி ஆறு அறியப்பட்ட தனிமங்களை அவற்றின் அணு நிறையின் அடிப்படையில் ஏறு வரிசையில் ஒழுங்கமைத்தவர். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் ஐம்பத்தாறு அறியப்பட்ட தனிமங்களை அவற்றின் அணு நிறையின் அடிப்படையில் ஏறு வரிசையில் ஒருங்கமைத்தவர் option B John Newlands. Fourth question, தனிம ஆவர்த்தன விதியை உருவாக்கியவர். தனிம ஆவர்த்தன விதியை உருவாக்கியவர் option A Dmitri Mendeleev. Fifth question, அணு எண்ணின் ஏறுவரிசையில் அமைக்கப்பட்ட அட்டவணை. அணு எண்ணின் ஏறுவரிசையில் அமைக்கப்பட்ட அட்டவணை ஆப்ஷன் சி நவீன கால தனிம வரிசை அட்டவணை. சிக்ஸ்த் கொஷின், தனிமங்களின் இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகள் அவற்றின் புரோட்டான்களின் எண்ணிக்கையை சார்ந்தவை அல்ல, மாறாக எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையையும் சார்ந்தது என கூறும் விதி. தனிமங்களின் இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகள் அவற்றின் புரோட்டான்களின் எண்ணிக்கையை சார்ந்தவை அல்ல, மாறாக எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையும் சார்ந்தது என கூறும் விதி ஆப்ஷன் பி நவீன ஆவர்த்தன விதி. செவன்த் கொஷின், தனிமங்களின் துணைக்கூடுகள். தனிமங்களின் துணைக்கூடுகள் option A S P D F. Eighth question, புவி என்று அழைக்கப்பட்ட தொகுதி. புவி என்று அழைக்கப்பட்ட தொகுதி ஆப்ஷன் பி காரமண் உலோகங்கள் தொகுதி இரண்டு. நைன்த் கொஷின், ஆக்சிஜன் குடும்பம் அல்லது சால்கோன் குடும்பம் காணப்படும் தொகுதி. ஆக்சிஜன் குடும்பம் அல்லது சால்கோன் குடும்பம் காணப்படும் தொகுதி ஆப்ஷன் சி பதினாறு. டென்த் கொஷின், இடைநிலை தனிமங்கள் என்று அழைக்கப்படுவது. இடைநிலை தனிமங்கள் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி டி தொகுதி தனிமங்கள்.
லெவன்த் கொஷின், ஹைட்ரஜனின் ஹெச் டூ ஹைட்ரஜனின் கெல்வின் கொதிநிலை ஹைட்ரஜனின் கொதிநிலை ஆப்ஷன் பி இருபது புள்ளி ரெண்டு ஏழு ஒன்று கெல்வின். டுவெல்த் கொஷின், கீழ்கண்டவற்றுள் காரமண் உலோகங்களை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றுள் காரமண் உலோகங்கள் ஆப்ஷன் பி பெரிலியம் முதல் ரேடியம் வரை. தேர்ட்டீன், கடினமான பிரகாசமான கம்பியாக நீட்டக்கூடிய தகடாக அடிக்கக்கூடிய உருக்கக்கூடிய மற்றும் வெப்பத்தையும் மின்சாரத்தையும் கடத்தக்கூடியவை. கடினமான பிரகாசமான கம்பியாக நீட்டக்கூடிய தகடாக அடிக்கக்கூடிய உருகக்கூடிய மற்றும் வெப்பத்தையும் மின்சாரத்தையும் கடத்தக்கூடியவை ஆப்ஷன் ஏ உலோகங்கள். ஃபோர்டீன், டேஸ் தவிர மற்ற எல்லா உலோகங்களும் அறை வெப்பநிலையில் திண்மமாக இருக்கக்கூடியதாகும். எதை தவிர மற்ற எல்லா உலோகங்களும் அறை வெப்பநிலையில் திண்மமாக இருக்கும்? ஆப்ஷன் ஏ பாதரசம். ஃபிஃப்டீன், உலோகம் மற்றும் அலோகம் ஆகியவற்றின் பண்புகளை கொண்டவை. உலோகம் மற்றும் அலோகம் ஆகியவற்றின் பண்புகளை கொண்டவை ஆப்ஷன் ஏ உலோக போலிகள். சிக்ஸ்டீன், தெரு விளக்குகளில் அதிலுள்ள மின் இழை ஆவியாவதை தடுக்க உபயோகப்படுத்தப்படும் வாயு. தெரு விளக்குகளில் அதிலுள்ள மின் இழை ஆவியாவதை தடுக்க உபயோகப்படுத்தப்படும் வாயு ஆப்ஷன் டி ஆர்கான். செவன்டீன், கார உலோகங்களுக்கு எடுத்துக்காட்டு. கார உலோகங்களுக்கு எடுத்துக்காட்டு option A sodium, potassium. Eighteen, பொறுத்துக. நிறம் அலோகங்கள் சிவப்பு, கருப்பு, வெண்மை, மஞ்சள், புரோமின், கார்பன், பாஸ்பரஸ், சல்ஃபர். சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நைன்டீன், மின்னணு கருவிகளை பற்ற வைக்க பயன்படுவது. மின்னணு கருவிகளை பற்ற வைக்க பயன்படுவது ஆப்ஷன் சி பற்றாசு. டுவெண்ட்டி, விமான பாகங்கள் செய்ய பயன்படுவது. விமான பாகங்கள் செய்ய பயன்படுவது ஆப்ஷன் ஏ டியூராலுமின். டுவெண்ட்டி ஒன், முதன் முதலில் தீப்பொறி தீப்பொறியூட்டியை கண்டறிந்தவர். முதன் முதலில் தீப்பொறியூட்டியை கண்டுபிடித்தவர் option A Johann Wolfgang Dobereiner. Twenty two, Dmitri Mendeleev மற்றும் லோத்தார் மேயருக்கு அடுத்தாற்போல் டேவி பதிகத்தை டேவி பதக்கத்தை பெற்றவர். டிமிட்ரி மெண்டலீவ் மற்றும் லோதார் மேயருக்கு அடுத்தாற்போல் டேவி பதக்கத்தை பெற்றவர் option C John Newland.
Twenty three அணு எண் எனப்படும் வேதி கருத்தினை உருவாக்கியவர். அணு எண் எனப்படும் வேதி கருத்தினை உருவாக்கியவர் option A Henry Ivan Moseley. Twenty four ஐயுபிஏசியினால் அறிமுகப்படுத்தப்பட்ட நூற்றி பதினேழாவது தனிமம். ஐயுபிஏசியினால் அறிமுகப்படுத்தப்பட்ட நூற்றி பதினேழாவது தனிமம் ஆப்ஷன் சி டெனசைன். டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு உலோகம் பாதரசத்தோடு சேர்க்கப்படும் போது தோன்றுவது. ஒரு உலோகம் பாதரசத்தோடு சேர்க்கப்படும் போது தோன்றுவது option B amalgam. Twenty six உலகில் அதிக அளவு காணப்படும் ஒரு தனிமம். உலகில் அதிக அளவு காணப்படும் ஒரு தனிமம் option C hydrogen. Twenty seven தனிமங்களின் இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகள் அவற்றின் எதை சார்ந்து அமையும்? தனிமங்களின் இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகள் அவற்றின் எதை சார்ந்து அமையும்? ஆப்ஷன் ஏ அணு எண். டுவெண்ட்டி எயிட் ஆவர்த்தன அட்டவணையில் முதல் தொடர் தனிமங்கள் எது? ஆவர்த்தன அட்டவணையில் முதல் தொடர் தனிமங்கள் எது? Option A hydrogen, helium. Twenty nine ஆவர்த்தன அட்டவணையில் ஏழாவது தொடர் தனிமங்கள் எது? ஆவர்த்தன அட்டவணையில் ஏழாவது தொடர் தனிமங்கள் எது? ஆப்ஷன் பி எஃப்ஆரிலிருந்து ஓஜி வரை. தேர்ட்டி எலக்ட்ரான் ஏற்கும் அணு பெரும் மின்சுமை. எலக்ட்ரான் ஏற்கும் அணு பெரும் மின்சுமை ஆப்ஷன் பி எதிர்மின் சுமை. அயனியாக்கும் என்தால்பியின் அலகு. அயனியாக்கும் என்தால்பியின் அலகு option A kilojoule by mole. Thirty two electron கவர்த்தன்மையை கணக்கிடுவதில் பெரும் பங்களிக்கும் அளவீடு. எலக்ட்ரான் கவர்த்தன்மையை கணக்கிடுவதில் பெரும் பங்களிக்கும் அளவீடு ஆப்ஷன் டி பாலிக் அளவீடு. தேர்ட்டி த்ரீ மந்தவாயுக்கள் பற்றிய தகவல்களில் சரியானது. மந்தவாயுக்கள் பற்றிய தகவல்களில் சரியானது ஏ மந்தவாயுக்கள் எலக்ட்ரான்களை ஏற்கும் தன்மையற்றவை. பி மந்தவாயுக்களின் வெளிமட்டத்தில் உள்ள ஆர்பிட்டால்கள் எஸ் மற்றும் பி. சி மந்தவாயுக்களின் எலக்ட்ரான் நாட்டம் பூஜ்ஜியம். டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தேர்ட்டி ஃபோர் வெனேடியம் பென்டாக்சைடின் வாய்ப்பாடு. வெனேடியம் பென்டாக்சைடின் வாய்ப்பாடு option A V two O five. Thirty five sulphate தாதுக்கள். சல்ஃபேட் தாதுக்கள் எப்சம் உப்பு, B borax gypsum, C anglesite. D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.
தேர்ட்டி சிக்ஸ் ஆக்சைடு தாதுக்களில் சரியானது. ஆக்சைடு தாதுக்களில் சரியானது A bauxite, cuprite, haematite, B zincite, pyrolusite, pitchblende, C magnetite, copper pyrites, டின்கல் அல்லது ஹேசிட்ரைட். டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. பொறுத்துக. மக்னீசியத்தின் தாதுக்கள். தாது வாய்ப்பாடு மேக்னசைட், டாலமைட், கார்னலைட், எப்சம் உப்பு, M G S O four, seven H two O, K C L, M G C L two, six H two O, C A C O three, M G C O three, M G C O three. சரியான விடை ஆப்ஷன் பி நான்கு மூன்று இரண்டு ஒன்று. தேர்ட்டி எயிட் தமிழ்நாட்டில் ஜிப்சம் அதிகம் கிடைக்கும் மாவட்டம். தமிழ்நாட்டில் ஜிப்சம் அதிகம் கிடைக்கும் மாவட்டம் option A Trichy, Kovai. Thirty nine தமிழ்நாட்டில் டங்ஸ்டன் தாது கிடைக்கும் பகுதி. தமிழ்நாட்டில் டங்ஸ்டன் தாது கிடைக்கும் பகுதி option B Madurai, Dindigul. Forty அதிக வினைபடும் உலோகங்களில் உலோக ஆக்சைடு உலோகமாக எதன் மூலம் ஒடுக்கம் அடைகிறது? அதிக வினைப்படும் உலோகங்களில் உலோக ஆக்சைடு உலோகமாக எதன் மூலம் ஒடுக்கம் அடைகிறது? ஆப்ஷன் சி மின்னாற்பகுப்பு. ஃபார்ட்டி ஒன் குறைவாக வினைபடும் உலோகங்களில் டேஸ் சிதைவுறுவதால் உலோக ஆக்சைடு உலோகமாக ஒடுக்கம் அடைகிறது. குறைவாக வினைபடும் உலோகங்களில் டேஸ் சிதைவுறுவதால் உலோக ஆக்சைடு உலோகமாக ஒடுக்கம் அடைகிறது. ஆப்ஷன் பி செஞ்சூடேற்றி. ஃபார்ட்டி டூ வினைபடும் திறன் அதிகம் உள்ள உலோகம். வினைபடும் திறன் அதிகம் உள்ள உலோகம் option D aluminium. Forty three அலுமினியத்தோடு வினைபுரியாத தனிமம். அலுமினியத்தோடு வினைபுரியாத தனிமம் ஆப்ஷன் டி நீர்த்த மற்றும் அடர் நைட்ரிக் அமிலம். ஃபார்ட்டி ஃபோர் சைப்ரஸ் எனும் தீவிலிருந்து எடுக்கப்பட்ட உலோகம். சைப்ரஸ் எனும் தீவிலிருந்து எடுக்கப்பட்ட உலோகம் option C cuprum. Forty five அலுமினியத்திற்கு அடுத்து மிக அதிகமாக காணப்படும் உலோகம். அலுமினியத்திற்கு அடுத்து மிக அதிகமாக காணப்படும் உலோகம் ஆப்ஷன் சி இரும்பு. ஃபார்ட்டி சிக்ஸ் செம்பழுப்பு நிறமுள்ள உலோகம். செம்பழுப்பு நிறமுள்ள உலோகம் ஆப்ஷன் டி தாமிரம்.
Forty seven stove கழிவுநீர் குழாய்கள், ரேடியேட்டர், கழிவுநீர் சாக்கடை மூடிகள், இரும்பு வேலிகள் தயாரிக்க பயன்படுவது. ஸ்டவ், கழிவுநீர் குழாய்கள், ரேடியேட்டர், கழிவுநீர் சாக்கடை மூடிகள், இரும்பு வேலிகள் தயாரிக்க பயன்படுவது ஆப்ஷன் ஏ வார்ப்பிரும்பு. ஃபார்ட்டி எயிட் டில்வர்டின் ரசக்கலவை எதற்கு பயன்படுகிறது? டில்வர்ட் சில்வர்டின் ரசக்கலவை எதற்கு பயன்படுகிறது? ஆப்ஷன் ஏ பற்குழிகளை அடைக்க பயன்படுகிறது. ஃபார்ட்டி நைன் இரும்பு துரு அதாவது துருப்பிடித்தல் என்பது இரும்பு துருப்பிடித்தல் என்பது ஆப்ஷன் டி நீரேறிய ஃபெரிக் ஆக்சைடு. ஃபிஃப்டி பந்த்ராவளி கடம்பால கடல் பாலம் அமைந்துள்ள இடம். பந்த்ராவால் பந்த்ராவளி கடல் பாலம் அமைந்துள்ள இடம் ஆப்ஷன் பி மும்பை.